எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம energeticworld YouTube சேனல்ல நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் தீர ஒவ்வொரு பெண்ணும் ஒரு முறையாவது கட்டாயமாக சென்று வணங்க வேண்டிய ஏழு திருக்கோவில்கள் பற்றியும் அதனால் கிடைக்கும் அற்புதமான பலன்கள் பற்றியும் பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நோய், கல்வி, குடும்ப பிரச்சனை இப்படி எத்தனையோ விதமான பிரச்சனைகளை பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்கிறாங்க. எந்த வயது பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளில் இருந்து விடுபட்டு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கு வழி செய்யும் கோவில்கள் பல இருக்கு. ஆனா பெண்கள் கட்டாயமாக சென்று வழிபட வேண்டிய கோவில்கள் என்று ஏழு கோவில்கள் தஞ்சை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. saptamangaithalangal என்று போற்றப்படும் இந்த ஏழு தலங்களும் சப்த மாதர்கள் வந்து வழிபாடு செய்து சாப விமோசனம் பெற்ற திருத்தலங்கள். இந்த தலங்களில் சிவபெருமானோடு பார்வதி தேவியையும் சேர்த்து வணங்கினா நம்முடைய பாவங்கள், கிரகதோஷங்கள் உள்ளிட்ட அனைத்தினாலும் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் எல்லா விதமான பிரச்சனைகளில் இருந்தும் நிச்சயமாக விடுபடவும் முடியும். பெண்களின் பருவங்களை பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண் என்று ஏழு நிலைகளாக பிரிக்கிறாங்க. இந்த ஏழு நிலைகளிலும் பெண்கள் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளையும் சந்திக்கிறாங்க. இப்படி ஏற்படும் பிரச்சனைகள் தீர்வதற்கு பெண்கள் தங்களுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது அவசியமாக சென்று தரிசனம் செய்ய வேண்டிய கோவில்கள் என்று ஏழு திருக்கோவில்கள் இருக்கு. எந்த வயது பெண்ணும் தங்களின் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் தீர இந்த தலங்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்து கொண்டாலே போதும். தட்சனின் யாகத்திற்கு செல்ல வேண்டாம் என்று ஈசன் சொல்லியும் அதை கேட்காமல் சென்ற உமையவள் அவமானத்தை சந்தித்தாளாம். இதனால் ஆவேசம் அடைந்த உமையவள் தட்சனின் யாகத்தை அழித்து தானும் ஹோம அக்னியில் விழுந்தாளாம். மறைந்த சதி தேவியின் உடலை தூக்கி கொண்டு ஈசன் ருத்ர தாண்டவம் ஆட அம்பிகையின் அவயங்கள் விழுந்த இடங்களை சக்தி பீடங்களாக போற்றப்படுது. அதற்கு பிறகு அன்னையை மன்னித்து மீண்டும் உயிர் பெற செய்த சிவபெருமான் அவளுக்கு தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை காட்டி அருளாசி வழங்கினாராம். ஈசனின் விஸ்வரூபத்தை கண்டு பேரானந்தம் அடைந்தாலும் சிவ சின்னங்களாக சொல்லப்படும் கங்காதேவி, மூன்றாம் பிறை, நெற்றிக்கண், கழுத்தில் இருக்கும் நாகம், உடுக்கை, திரிசூலம், திருப்பாதங்களில் உள்ள திருக்கழல் ஆகிய சிவனுக்கே உரிய ஏழு சின்னங்களை தரிசிக்க முடியாமல் மனக்குறை அடைந்தாளாம் அம்பிகை. சக்தியின் மனக்குறையை அறிந்த சப்தமாதர்கள் திருக்கைலாயத்தின் ஆதிமூல துவாரபாலகி தேவியரோடு உமையவளை தரிசித்து பூ உலகில் பெண்களுக்கு அருளக்கூடிய ஏழு திருத்தலங்களை எடுத்துரைத்தனராம். இந்த தலங்களில் வழிபட்டதால் தங்களுக்கு ஈசனின் அருள் கிடைத்ததாகவும் சொன்னாங்களாம். இதை அறிந்து பூலோகம் வந்த பார்வதி தேவி சப்த மங்கைகள் வழிபட்ட ஏழு தலங்களுக்கும் சென்று சிவனை நோக்கி தவமிருந்து ஒவ்வொரு தலத்திலும் ஈசனை வழிபட்டு தன்னை பெண்களின் ஏழு நிலைகளில் கண்டு மெய் சிலிர்த்தே போனாளாம். அப்பொழுது ஏழு சிவ சின்னங்களோடு பார்வதிக்கு காட்சி கொடுத்தாராம் சிவபெருமான். எதற்காக இந்த திருக்காட்சியை அளிக்க இந்த கால தாமதம் என்று ஈசனிடம் கேட்டாளாம் பார்வதி தேவி. அதற்கு பதில் கொடுத்த சிவபெருமான், பூலோகத்தில் உள்ள பெண்கள் இந்த தலங்களுக்கு வந்தால் அவர்களுக்கு ஏழு பருவங்களில் ஏற்படும் எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து அருள வேண்டும் என்று பதிலும் சொன்னாராம். இதன்படி இந்த ஏழு தலங்களில் சிவபெருமானோடு இணைந்து இருந்து பெண்களின் பிரச்சனைகள் தீர அருள் செய்து வருகின்றாளாம் பார்வதி தேவி. சப்த மங்கைகளும் பார்வதி தேவியும் வந்து வழிபட்டு சிவன் அருளையும் சாப விமோசனத்தையும் பெற்ற இந்த ஏழு தலங்களும் சப்தமங்கை தலங்கள் என்றே போற்றப்படுது. தஞ்சை பாபநாசம் சாலையில் இன்றும் இந்த ஏழு தலங்கள் இருக்கு. சக்கரமங்கை, அரிமங்கை, சூலமங்கை, நந்திமங்கை, பசுமங்கை, தாழமங்கை, புள்ளமங்கை என்ற பெயர்களில் இந்த தலங்கள் அழைக்கப்படுது. சிவநேத்திர தரிசனம் சக்கரப்பள்ளி. தஞ்சை கும்பகோணம் சாலையில் அமைந்துள்ள இந்த தலத்திற்கு பிரதமை திதியில், குறிப்பாக புரட்டாசி அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமை திதியில் வந்து வழிபாடு செய்வது சிறப்பானது. பார்வதி தேவி சிவனின் நெற்றி கண்ணை தரிசனம் செய்த தலம் இது. மகாவிஷ்ணு தன் சக்கராயுதத்தை பெற்ற திருத்தலமும் இதுதான். கங்கா தரிசனம் அரிமங்கை. ஐயம்பேட்டைக்கு அருகில் உள்ள இந்த தலத்திற்கு துவிதியை திதியில் சென்று வழிபாடு செய்வது நல்லது. அம்பிகைக்கு சிவகங்கை தரிசனம் கிடைத்த தலம் இது. திரிசூல தரிசனம் சூலமங்கலம். ஐயம்பேட்டைக்கு அருகில் உள்ள இந்த தலத்தில் திருதியை திதியில் கௌமாரி வழிபட்டு அருள் பெற்ற தலம் இது. இங்குதான் பார்வதி தேவிக்கு திரிசூல தரிசனமும் கிடைத்ததாம். திருக்கழல் தரிசனம் நந்திமங்கை. ஐயம்பேட்டைக்கு அருகில் உள்ள நந்திமங்கை தற்பொழுது நல்லிசேரி என்ற பெயரில் அழைக்கப்படுது. இந்த தலத்தில் ஆயிரத்தெட்டு பிரதோஷ பூஜைகளை நந்தி செய்த பிறகு சிவனின் திருப்பாதங்கள் தன் மீது படும் பெரும் பாக்கியத்தை பெற்ற தலமாக இது சொல்லப்படுது. இது சப்த மாதர்களில் ஒருவரான வைஷ்ணவி தேவி வழிபட்ட திருத்தலம். சிவனின் திருவடிகளை பார்வதி தேவி தரிசித்த தலமும் இதுதான். உடுக்கை தரிசனம் பசுமங்கை. சகல ஐஸ்வர்யங்களையும் வழங்கும் இந்த தலத்திற்கு சென்று வழிபாடு செய்து வணங்கினா தீய சக்திகள் அண்டாது. இது வாராகி அம்மன் வழிபட்ட தலம். இங்குதான் ஈசனின் உடுக்கையை பார்வதி தேவி தரிசனமும் செய்தாலாம். தற்பொழுது இந்த தலம் பசுபதி கோவில் என்று அழைக்கப்படுது. பிறை தரிசனம் தாழமங்கை. ராஜராஜேஸ்வரி என்னும் திருநாமத்தோடு அம்பிகை அருளும் மிக சில கோவில்களில் இதுவும் ஒன்று. மூன்றாம் பிறை நாளில் இங்கு வந்து வழிபாடு செய்தா கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாகவே இருக்கும். சிவனின் மூன்றாம் பிறையை அம்பிகை தரிசனம் செய்த தலம் இது. நாக தரிசனம் திருப்புள்ள மங்கை. இந்த தலத்திற்கு வந்து வழிபாடு செய்தா நாகதோஷம் நீங்கும், திருமண பாக்கியம், சகல ஐஸ்வர்யங்களையும் பெற செய்யும் திருக்கோவில் இது.
அஷ்டநாக மூர்த்திகளும் சிவலிங்கத்திற்கு முப்பது கோடி நாகலிங்க மலர்களை கொண்டு பூஜை செய்து வழிபட்டு அருள் பெற்ற தலம் இதுதான். சிவனின் கழுத்தில் நாகாபரணத்தை பார்வதி தரிசித்த தலமும் இதுதான். இந்த ஏழு தலங்களையும் ஒரே நாளில் தரிசனமும் செய்யலாம். பங்குனி மாத சித்திரை நட்சத்திரத்தில் பெரும் விழா எடுத்து கொண்டாடப்படுது. பள்ளி செல்லும் மாணவி முதல் பேரன் பேத்தி எடுத்த வயதானவர் வரை எந்த வயதுடைய பெண்களும் இந்த தலத்திற்கு சென்று வழிபாடு செய்தால் சிவன் பார்வதி தேவியின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். எந்தவித குறையும் இல்லாமல் நிம்மதி சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை subscribe பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.